அன்னமாய் விசும்பு பரந்து அயந்தேட அங்கனே பெரிகனி சிறிய என்னை ஆள் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என் மனம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறவே. முன்னம் மாலறியா ஒருவனும் இருவா முக்கனா ஒருவனும் இருவா முக்கனா நாற்பெருந்தடந்தோ கண்ணலே தேனே அமுதமே கண்ணலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோலேசரத்தானே.
சிவா திருச்சிற்றம்பலம். திருப்பல்லாண்டு.
எந்தை எந்தாய் சுற்றமும் முற்றும் எமக்கு அமுதா எம்பிரான் என்று என்று சிந்தை செய்யும் சிவன் சீரடியார் அடிநாய் செப்புரை அந்தமில் ஆனந்த சேந்தன் எனை புகுந்து ஆண்டு கொண்டு ஆருயிர் மேல் பந்தம் பிரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே.
அடியேனின் ஆத்மார்த்த மூர்த்தி திருக்கோவில் பதாகை எம்பிராட்டி கோவர்த்தனாம்பிகைத்தாயுடனாக எம்பெருமான் திரு கைலாயநாதர்
பந்தம் பிரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே.
கோவிலுடைய அர்ச்சகர் பாலா அர்ச்சகர் அவர்கள் அருமையாக திருவிசைப்பாவும் திருப்பல்லாண்டும் இப்போது
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
நம் சேனலுக்காக பாடி கொடுத்துள்ளார்கள். சிவா திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.